வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் மாலை முரசு அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று இருபத்தி எட்டு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியில் அமாவாசை திதியில் சந்திராஷ்டமம் என்பது ஆயில்யம் மற்றும் மக நட்சத்திரத்திற்கு வருகிறது. பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷம். மேஷராசி அன்பர்களுக்கு போட்டிகள் நிறைந்த நாள். எந்த விஷயத்தை செய்ய போனாலும் சரி, அது கேள்வி கேட்கப்படும், கேள்விக்கு உட்கொள்ளப்படும். கேள்விக்குள்ளாகப்படுகின்ற எந்த விஷயமும் அதோடைய விடையானது அடுத்த கட்டத்திற்கு நாம் எடுத்து செல்லும்னு சொல்லலாம். அதாவது எந்த விஷயத்தை நாம் எடுத்து சென்றாலும் அது விமர்சனத்திற்கு உள்ளாகும் பொழுது அதனுடைய ரிசல்ட் என்பது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அந்த வகையில் மேஷராசி அன்பர்களுக்கு எதிர்கால வெற்றிக்கான பேஸ்மெண்ட் இன்றைக்கு அமைக்கப்படும். ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களுக்கு வெற்றி மழை பொழியக்கூடிய நாள். வெற்றி மேல் வெற்றி. ஒரு மனிதன் வெற்றி அடையணும்னா வெற்றி அடைந்த மனிதர்களை எல்லாருக்கும் தெரியும். அந்த வெற்றி அடைந்த மனிதனுக்கு தான் தெரியும் அந்த வெற்றிக்கு பின்னால் அவர் தியாகம் செய்தது என்னெல்லாம். உழைப்பு, நேரம், உறவு, சில நேரங்களில் ஆரோக்கியம், சில நேரங்களில் மனச்சிக்கல்கள் எல்லாத்தையும் தியாகம் பண்ணால் மட்டும்தான் வெற்றி என்பது கிடைக்கும். இதில் பிரதானமானது உண்மையும் உழைப்பும். இந்த இன்கிரிடியன்ஸ் இது இருந்தால் வெற்றி என்பது நிச்சயம். மிதுனம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு சற்று பின்தங்கிய நாள். பொருளாதார நிலையில் சில நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய நாள். குடுக்கல் வாங்கலை தவிர்க்க வேண்டும். புதிய முயற்சிகள் எடுக்கக்கூடாது. முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். வியாபாரத்தில் இந்த பண சுழற்சிகளை இன்று முயற்சி செய்யக்கூடாது. பங்கு மார்க்கெட்டில் இன்று இன்வெஸ்ட்மெண்ட் என்பது செய்யக்கூடாது. இப்படியாக ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய நாள். நீங்கள் இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சாட்சாத் திருச்செந்தூரில் வீற்றிருக்கக்கூடிய சத்ரு சம்ஹாரமூர்த்தியான சிவசுப்பிரமணிய சுவாமி திருமுருகனை வழிபடுங்கள். எல்லாம் நல்லபடி நடக்கும். கடகம். கடகராசி என்பவர்களுக்கு அமைதி, நிம்மதி இதுதான் இன்றைய தாரக மந்திரம். விநாயக பெருமானை மனதார வழிபட வேண்டிய ஒரு நாள். விக்னங்கள் நீக்கக்கூடிய கடவுள் விநாயகன். விக்னங்கள்னா என்ன? தேவையில்லாததுன்னு அர்த்தம், தேவையற்றதுன்னு அர்த்தம். அதாவது சோகங்கள், கஷ்டங்கள், மறக்கக்கூடிய நினைவுகள், இதெல்லாம் விக்னங்கள்னு சொல்லுவோம். இந்த விக்னங்களை அறுக்க வேண்டியது விநாயகன்.
தெய்வ வழிபாடு இல்லாத வாழ்க்கையில் நிம்மதிக்கு கொஞ்சம் பஞ்சம் இருக்க தான் செய்யுது. கடமைகளை செய்வது தெய்வத்தை வழிபடுவதற்கு சமமாகும். உங்களுடைய கடமைகளை இன்று நீங்கள் தவறாமல் செய்வது வேண்டும். ஏன்னா பல பேர் நினச்சிட்டு இருக்காங்க, சாமியை மட்டும் கும்பிட்டா போதும், வேலை செய்வேன் நான், உடனே தெய்வ வழிபாடு மட்டும் பண்ணிட்டா போருமா அப்படின்ற கேள்வி அபத்தமானது. நீங்கள் உங்கள் வேலையை செய்யணும், கடவுளையும் கும்பிடணும். அப்படி இருக்கும்போது வாழ்க்கையில் நல்ல நிம்மதியும் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் இருந்துகிட்டே தான் இருக்கும். சிம்மம், சிம்மத்துக்கு பயமா? கண்டிப்பாக சிம்மத்துக்கு பயம் இருக்குது. வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உள்ளூர நடுக்கம் இருக்கும். ஆனால் வெளியில் காமிச்சிக்காதது ஏன்? அது காட்டு ராஜா, அது வெளில காமிக்காது. அப்போ சிம்மம் வெளியில் ஒரு மாதிரி அப்படி வெறப்பாக வந்தாலும் உள்ளுக்குள்ள the basement weak, building strong அப்படிங்கிறத போல சிம்மம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. அந்த பயம் தேவையில்லை. தோத்தாலும் ஜெயிச்சாலும் வாழ்க்கை என்னமோ அதே மாதிரி தான் இருக்க போகுது. அதில் எதுவும் மாற்றங்கள்லாம் இல்லை. என்ன அதே ஆறடி தான், அதே மூணு வேளை சோறு தான், அதே ட்ரெஸ்ஸு தான். இதில் என்னத்துக்கு பயம்? ஆண்டவன் மேலே இருக்கான், கீழே பூமி இருக்குது, மூச்சு காற்று என்னமோ ஃப்ரீயாக கிடைக்குது. வேற என்னென்ன கவலை? எதுவுமே தேவையில்லை. கவலை என்பது தேவையில்லை. சிம்மத்திற்கான பாடம். கன்னி, கன்னிராசி நேயர்களுக்கு ஆர்வத்துடன் உங்களுடைய அத்தனை வேலைகளையும் இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள். அதுவும் சிறப்பாக செய்து முடிக்கப் போகிறீர்கள். அப்படி செய்யறதுனால ஆஃபீஸ்லேயா இருக்கட்டும், வீட்லேயா இருக்கட்டும், உங்களுக்கான பாராட்டுகள் குவிய போகிறது. இது வேலையை நல்லா செய்கிறோம், அடுத்தவங்க எல்லாம் அதை ரெகனைஸ் பண்ணுறாங்க, பாராட்டவும் செய்கிறாங்க, மனசு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷம் நிரந்தரமாக இன்று உங்களுக்கு கிடைக்கும். துலாம், துலாம் ராசி நேயர்களுக்கு முயற்சி திருவினையாகும். இன்னைக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா புது முயற்சிகளிலும் நிச்சயமான வெற்றி உண்டு. அது புதிய வியாபாரமாக இருக்கலாம், கல்விக்கான முயற்சியாக இருக்கலாம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். ஏன் இன்னும் மேலே சொல்லப்போனால் மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற முயற்சியில் இன்னைக்கு ஈடுபடும் பொழுது இரட்டிப்பான வெற்றி கிடைக்கும். எதிர்காலத்தில் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது ஆண்டவன் பத்து பேர் அனுப்புவான் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு. இந்த மற இதை மட்டும் மறந்தா இதை மட்டும் மறந்துடாமல் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் என்றைக்கும் வெற்றி தான். விருச்சிகம், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செம்மையாக இன்னைக்கு கோபம் வரப்போகுது. எப்படி சார் கோபம் வரும்? இந்த விருச்சிக ராசியை கோவப்படுவது ரொம்ப இயல்பு, ரொம்ப சுலபம். சும்மா அப்படி நோண்டி விட்டால் போதும், விருச்சிகத்துக்கு பயங்கரமாக கோபம் வரும். இதுதான் உங்களுடைய வீக்னஸ், பலவீனம். பலமாக இதை எப்போ மாற்ற போகிறீங்க? இதுக்கெல்லாம் நாளெல்லாம் குறிக்க முடியாது. இன்னைக்கு தான் அந்த நாள்.
இந்த பலவீனத்தை பலமாக யார் மாற்றுகிறார்களோ, நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பாருங்க, வரலாறு படைக்கக்கூடிய மனிதர்கள் அவங்க தான். நிறைய பலவீனத்தை சேர்த்துக்கிறவங்க தோத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த பலவீனத்தெல்லாம் பலமாக மாற்றக்கூடிய வித்தையை கற்றுக்கொள்ளக்கூடியவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க மறுபடி மறுபடி. ஏன்னா அவங்களுக்கு அந்த கலை தெரியும். நீங்கள் எப்போ அந்த கலையை கற்றுக்க போகிறீங்க? இன்றைக்கி தாங்க நல்ல நாள், தொடங்குங்க. தனுசு தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வேலையில் சில தடைகள் தாமதங்கள் ஏற்படலாம். உடனே பயம் வேண்டாம். என்ன தாமதமாக இருந்தானே இந்த நாளுடைய பிற்பகுதியில் அத்தனை வேலைகளும் உங்களுக்கு சாதகமாக முடியும். அந்த சாதகமான சூழ்நிலையை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எல்லாத்த விட முக்கியமானது உங்கள் மனம் தெய்வத்தை நாடி செல்லக்கூடிய ஒரு நாள். என்ன விதமான வழிபாடையும் மனமாற நீங்கள் இன்று செய்யும் பொழுது அதற்குண்டான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். மகரம். மகர ராசி என்பவர்களுக்கு மிகவும் ஆக்கப்பூர்வமான ஒரு நாள். பல விஷயங்களில் நீங்கள் ஜெயிக்க போறீங்க. பல எதிர்ப்புகள் வந்தாலும் கூட, எத்தனை எத்தனையோ பிரச்சனைகள் வந்தாலும் கூட அத்தனையும் தாண்டி ஜெயிக்க போறீங்க. கவலை என்பது கூடாது, பயம் என்பது கூடாது. இது ரெண்டை மட்டும் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னா மிச்சது எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான். கும்பம். கும்பராசி நேயர்களுக்கு கடவுளுடைய மிகப்பெரிய கோவில்களில் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய கடவுளுடைய தரிசனங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். கோவிலுக்கு நீங்கள் போறீங்கன்னாலே உங்களுக்கு நல்ல நேரம் இருந்தால் தான் போக முடியும். கடவுள் உங்களை கூப்பிட்டா தான் போக முடியும். நாமளாக நினைச்சாலும் போக முடியாது. பல பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள் அவர்களுக்கு கோவில் போகணுங்கிற எண்ணம் கூட வரதில்லை. ஆனால் அவங்கள கடவுள் கூப்பிடல. ஏழைமார்கள் கூட கோவிலுக்கு போகிறாங்க, ஏன்னா கடவுள் அவங்கள கூப்பிடுறாரு. அப்போ பணம் வச்சிருக்கிறதுனாலாம் கடவுள் கூட மாட்டார், அதிகாரம் வச்சிருக்கிறதுனாலாம் கடவுள் கூட மாட்டார். அவருக்கு உங்களை பிடிக்கணும். நீங்கள் செய்கிற வேலை, உங்களுடைய எண்ணங்கள், நீங்கள் அடுத்தவங்களுக்காக சிந்தக்கூடிய கண்ணீர், அங்கே தான் கடவுள் இருக்கார். அவன் பூவிரியும் சோலையிலே மணப்பான், குயில் தேன்குரலின் பூங்குழலில் இனிப்பான், குயில் மேகமென தாகத்தையே தணிப்பான், குளிர் கொடிவிடையும் கனிகளிலே இனிப்பான். இது கடவுள் எங்கெங்க இருக்கார் அப்படிங்கிற வார்த்தை சரியா யோசிச்சு பாருங்க. மீனம். மீனராசி என்பவர்களுக்கு இன்று உங்களுடைய நம்பிக்கையும் உழைப்பும் தான் துணையாக இருக்கும். பல ஆண்டுகளாக நீங்கள் எடுத்து வந்த முயற்சிகள் இன்று சாதகமாக முடியும். பெரிய நற்செய்திகள் உங்களுக்காக இன்று காத்திருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று தான், உங்கள் குலதெய்வ வழிபாடு மற்றும் ஈஸ்வர பெருமான் அல்லது முருகப்பெருமான் இவர்களை இன்று மனதார வேண்டி வழிபடும் பொழுது உங்கள் குறையெல்லாம் சொல்லுங்க. நீங்கள் நினைத்தது நடக்கும், நடந்தது ஜெயிக்கும்.
இன்று இருபத்தி எட்டு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகலவிதமான சௌபாகியங்களையும் அள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.